ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். முன்னாள் அமைச்சர், இந்நாள் அதிமுகவினுடைய மிகப்பெரிய விஐபி செங்கோட்டையன் அவர்களை பற்றியான செய்திகள் குறுக்கும் நெடுக்குமாக நேற்றிலிருந்து ஊடகத்தில் முதன்மை செய்தியாக பேசப்படுகிறது. ஏன் பேசப்படுகிறது, எதற்கு பேசப்படுகிறது அப்படின்றது தான் முக்கியம். எலி ஏன் அம்மனமாக ஓடுது அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. ஏன் இந்த நேரத்துக்கு செங்கோட்டையன் விடயம் பெரிதாக பேசப்பட வேண்டும் இந்த ஊடகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அதே நேரத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருந்தது. வடமாநில தொழிலாளர்கள் காட்டுப்பள்ளி என்ற அந்த கிராமத்தில், திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளி என்ற கிராமத்தில் அதானி துறைமுகம் தொழில் இதெல்லாம் நடக்கிறதுல அது அங்கே தான் நினைக்கிறேன். அந்த இடத்துல வந்து ஒரு ஊழியர் வந்து வடமாநில ஊழியர் கீழே விழுந்துறாரு, இறந்துறாரு. அவருடைய பிரேதத்தை காட்டவில்லை என்பதாக அவர் மேலே ஒரு பெரிய ஒரு இதை சொல்லி பெரிய ஒரு போராட்டமாக வெடிக்கிறது. சிறிது நேரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்தடுத்த நேரங்களுக்குள்ளாக ஒரு 1000க்கு மேற்பட்டவர்கள் ஒன்று கூடினார்கள் அப்படின்னு வந்து தகவல். காவல்துறை மீது கல்வீச்சு, ஒரு 10க்கு மேற்பட்ட காவலர்கள் வந்துட்டு இவங்க பாணியில் சொல்லுவாங்களா தர்ம அடி அப்படின்ற மாதிரி, அந்த வகையில் அவர்கள் தர்ம அடி நம்ம போலீஸுக்கு கொடுத்துருக்குது. இது ஒரு பிரதான விடயம். உண்மையில நம்ம தமிழக காவல்துறை போற்றப்பட வேண்டிய அந்த காவல்துறை ஏன் இப்படியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறது, என்ன நடக்கிறதுங்க? இப்படியான ஒரு சம்பவம் மட்டும் தமிழ்நாட்டில் வேறு ஏதாவது தமிழ் மக்கள் வந்து செய்திருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களும் இங்கே போராடி இருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் கடுமையான தடியடி அல்லது தடி பிரயோகம் அல்லது துப்பாக்கி சூடு அப்படின்றது தான் நடந்திருக்கும். காவலர்கள் மீது மிக மோசமான ஒரு வார் மாதிரியே நடந்துட்டு இருக்குது. ரொம்ப நேரம் அதை காட்சி ஊடகங்களை அதை மட்டுப்படுத்திடுச்சு. அதுக்கு பிறகு காவல்துறை உள்ள நுழைஞ்சி தன்னுடைய உயிரையும் பணையம் வச்சு அந்த கட்டுப்படுத்துகிறாங்க. கலவரக்காரர்களை ஒரு பகுதியை நூற்று கிட்ட அதுக்குள்ளாக கைது பண்ணி கொண்டு வந்து விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. இதுதான் நேற்று வந்து பேசுபொருளாக இருந்திருக்க வேண்டியது. போகிற போக்கில் செங்கோட்டையன் வந்துட்டு வருகிற 5ஆம் தேதி என்னுடைய கட்சி அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு விடயத்தை பிரதானமாக முதன்மை செய்தியாக எல்லா ஊடகங்களும் இதை பற்றிய இது அன்னைக்கு மாலை விவாதங்கள் கூட பிரதான காட்சி ஊடகங்கள் அது இந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இங்கே சிரிச்சுக்கிட்டு இருந்ததுன்றதை பற்றி பேசவே இல்லை. தொடர்ச்சியாக இது பலகீனமாக இருக்குது. திறமை மிக்க காவலர்களை வைத்துக்கொண்டு, காவல்துறை அதிகாரிகளை வைத்துக்கொண்டு இந்த அரசு என்ன வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதுன்றதான் நம்முடைய கேள்வி. காவலர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், எந்த ஒரு கலவரத்தையும் கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரக்கூடிய திறமை மிக்கவர்கள், சட்டம் ஒழுங்கு உள்பட எல்லாத்திலும். ஏன்னா என்ன நடக்குதுன்னா பெரும்பகுதி அவர்களுடைய பணியை செய்ய விடுவது இல்லை. இதுதான் உண்மை.
இதை விவாதிச்சிருக்கணும். தொடர்ச்சியாக 4 ஆண்டு, இந்த 4 ஆண்டு முடிய போது 4.5 ஆண்டுகள் இது வரைக்கும் சட்டம் ஒழுங்கு என்பது மிக மோசமான ஒரு நிலைத்தான் இந்த 5 ஆண்டுகள் கடந்து போன இந்த 4.5 ஆண்டுகளில் இருக்குது. இதை பற்றி விவாதிக்க வேண்டிய இந்த அரசுகள் ஏற்கனவே ஒரு முறை இதே வட மாநில தொழிலாளர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பெரும் கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க, சில இடத்துல அடித்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படி கட்டுப்படுத்துறது? இதை விவாத பொருளாக மாற்றிருக்க வேண்டும், மாற்ற மாட்டார்கள். ஏன்னா இதை விவாத பொருளாக மாற்றும்போது வடகிழக்கு மாநிலங்களில் பல மாநிலங்களையும் சரி இன்னர் லைன் பர்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ILP அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அதை வாங்கிக்கிட்டு தான் போகணும். பல முறை நானே பேசியிருக்கிறேன். வடகிழக்கு மாநிலங்களில் மணிப்பூர் மற்றபடி அசாமில் போகிறப்ப அந்த மாதிரி நான் வாங்கிட்டு தான் உள்ளே போனேன். விமானத்தில் போய் இறங்கிடுறோம், நம்ம இந்தியாவுக்குள்ளே தானே இருக்குன்னு போக முடியல. அங்கே வந்து அவங்க வந்து தடுத்து எதுக்காக வந்திருக்கிற, யாரை பார்க்க போகிற, எங்கே தங்க போகிறீங்க, தங்க இடத்தினுடைய முகவரி என்ன, நீங்கள் சந்திக்க போகிற நபருடைய தொடர்பு என்ன, இவ்வளவும் வாங்கிக்கிட்டு விசாரித்துக்கிட்டு எத்தனை நாட்கள்ன்றதை கேட்டுட்டு தான் கொடுக்குறாங்க. இப்போ இதை பற்றியும் நேற்று பேசுபொருளாக வந்திருக்கும். விவாதித்திருந்தால் தமிழ்நாடு அரசு இந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும். கட்டுக்கு மீறி வந்து லட்சக்கணக்கில் பல லட்சக்கணக்கில் வட மாநில தொழிலாளர்கள் உள்ளே வந்து விட்டார்கள். யாரும் யாரும் எங்கேயும் போயிட்டு பழைக்கிறதுக்கு வேலையை செய்யலாம், அதை மறுக்கிறதுக்கு காரணம் இல்லை, மறுக்கக்கூடாது. ஆனால் ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. எல்லா மாநிலங்களும் ஒரு கட்டுப்பாடு வச்சு கொண்டிருக்கும் போது தமிழ்நாட்டில் மட்டும் இது திறந்த வீடு மாதிரி நீங்கள் எல்லாரும் வந்து வந்து எவ்வளோ நாள் தங்கிட்டு போங்க அப்படின்னா என்ன அப்படின்னு முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு மிக நெருக்கமாக மாதத்துக்கு ஒருக்கா போய் டீ காஃபி சாப்பிட்டு வர மாதிரி இருக்கிறது தான் கர்நாடகமும் கேரளமும். கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பினராயி விஜயன் அங்கே வந்து வட மாநிலத்தவர்களை எப்படி கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார்கள், வேலை செய்கிறாங்க, கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. எப்படி செய்கிறாங்கனாக்கா போத்தீஸ் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் வந்து அங்கே போய் தொழிலை தொடங்கணும்னு சொல்கிறப்ப 85% இந்த கேரளத்தவர்களை மட்டுமே நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும் வேலைகளுக்கு. மீதி 15% கர்நாடகமும் அப்படி தான் வந்து ஒரு எல்லையை வச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் அங்கே அதிகப்படியான பிற மொழியாளர்கள் வட மாநிலத்தில் வந்து தங்க முடியலை, அதிக வேலைகள் எடுக்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் அது கேள்வி முறையே கிடையாது. உங்களுக்கு கேட்டால் தமிழ்நாட்டில் எல்லோரும் படித்து விட்டார்கள் திராவிட மாடல் ஆட்சியில், அதனால் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் யாரும் உடல் உழைப்பு வேலைக்கு தமிழ்நாட்டில் யாரும் இல்லை, எல்லாமே அறிவுத்தளத்தில் உழைக்கக்கூடியவர்களாக இந்த திராவிட அரசு மாற்றி விட்டதுன்றது ஒரு பித்தலாட்டம் 420. இது உண்மையிலே இது வந்து வருத்தத்தக்கம். இன்றைக்கும் வந்து உழைக்கும் மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதுக்கு அரசு உரிய ஏற்பாட்டை இங்கே செய்ய வேண்டியதில்லை. கர்நாடகாவில் நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தா அங்கே இருக்கக்கூடிய பிரதான கார்பரேட் நிறுவனங்கள் அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கன்னட மொழியில் தான் அந்த பேர் வச்சிருக்குது. இங்கே அந்த மாதிரி இல்லை. ஆனால் ஊழியர்களுக்கு உரிய உத்தரவாதத்தை கர்நாடக அரசு கொடுக்கிறது. இங்கே நீங்கள் தமிழ்நாடு அரசு எந்த நிறுவனத்தில் யார் எவ்வளவு பேர் வேலை செய்கிறார்கள், தமிழ்நாட்டுக்கான முக்கியத்துவம் என்ன இருக்குதா எல்லாம் கிடையாது. நீங்கள் வாங்க, பல ஆயிரம் கோடிகளை கொட்டுங்க, யாருன்னு வேணாலும் நீங்கள் வேலைக்கு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு நாசமாக போகட்டும், என் மண் வளத்தையும் நீர் வளத்தையும் கெடுத்து குட்டிச்சோறாக்கிட்டு நீங்கள் போயிடுங்க.
இதுதான் இங்கே இருக்குது. எங்களுக்கு தேவை கமிஷன். அந்த கமிஷன் எங்கன்னா ஒரு வெளிநாட்டில் முதலீடு பண்ணிட்டு உட்காந்துன்னு இருப்போம். இதுதான் இவர்களுடைய இதுவாக இருக்குது. இதுவெல்லாம் மிக பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். இதுதான் நேற்றான விவாத பொருள். இப்போவாது தமிழ்நாடு அரசு விழித்து கொள்ள வேண்டும். வருங்காலத்தில் தமிழ்நாடு அரசை யார் நாற்காலியில் உட்கார வைக்கிறதுன்னு தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் வந்து உத்தரவாதம் பண்ண முடியாது. வட மாநிலத்தவர்கள் முடிவு செய்வார்கள். ஏன்னா வாக்கு உரிமையும் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. அந்த தேர்தலை வந்து இறுதி முடிவு செய்யக்கூடிய டிசைடிங் அத்தாரிட்டின்றது வட மாநில வாக்குகளாகத்தான் இருக்கும் தமிழ்நாட்டுக்கு. நாங்கள் நீங்களும் வந்து முடிவு பண்ண முடியாது. இது எல்லாம் நேற்று விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு கலவரம், அது பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல், அந்த அரசியல் வந்து தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய இளைஞருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு, இது எல்லாம் அடங்கியிருக்குது. எனக்கான முதலமைச்சரை, எனக்கான அரசியலை இந்த தமிழ்நாட்டில் நான் முடிவு பண்ண முடியாதுன்னா அப்புறம் இந்த நாட்டினுடைய முதன்மை அமைச்சர்கள் எதற்கு இந்த கேள்வி வருதா இல்லையா? இதுதான் விவாத பொருள். இதை அப்படியே தூக்கி கிடப்பில் வச்சுட்டு அப்படியே எந்த பக்கம் மாறுறாங்க. செங்கோட்டையன் அதிமுக பிளவுபடுமா? உடனே விதவிதமான sasikala, அதுக்கு அடுத்தது வந்து ஓ பன்னீர்செல்வம் செங்கோட்டையன் ஒரு கூட்டணியா, sasikala தினகரன் செங்கோட்டையன் ஓ பன்னீர்செல்வம் இதெல்லாம் ஒரு கூட்டணியா அப்படின்னு. அதிமுக இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே கடும் சோதனைகளை சந்திச்சுட்டு அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தார். தன்னுடைய கட்சி, தன்னை வளர்த்த கட்சி, தான் உருவாக்கிய கட்சி, 1000 பிரச்சனையாக இருந்தாலும் இதுக்குள்ளே மோதி இங்கேயே நம்ம அரசியல் செய்ய வேண்டும் என்பதை ஓ பன்னீர்செல்வம் மறந்தார். அதிமுக திமுகவினுடைய மடியில் போய் உக்காந்தார். எல்லா பிரச்சனைகள்லாம் கொடுத்தாங்க. கட்சியை வந்து கட்சியின் தலைமை அலுவலகத்தை வந்து கைப்பற்றுவதற்கான வேலை நடந்தது. ஆவணங்கள்லாம் தூக்கிட்டு போனது நடந்தது. அதை ஒட்டி நிறைய வழக்குகள். இவர் பொதுச் செயலாளராக இருப்பதற்கு தகுதி இல்லை, அதிமுக இவர்கிட்ட அந்த தலைமை அலுவலகம் இருக்கிறது தகுதி இல்லை. இப்படி பல வழக்குகள் ஒவ்வொன்றையும் எதிர்கொண்டு அந்த தொண்டர்களுடைய ஆதரவோடு தான் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல நிற்கிறார். ஏன் இப்போ அங்கே ஒரு குடைச்சல் வருகிறது அப்படின்னா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு ஒரு வேற ஏதாவது ஒரு அரசியல் எடுத்துட்டாருன்னா சரியா இருக்குமா அப்படின்ற ஒரு யுக்தி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்குது. அதனால் அதிமுக அதிக பெரும்பான்மைக்கு போயிடக்கூடாது. அதில் வாங்கக்கூடிய அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி வாங்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அனைத்தையும் வெற்றி பெற வேண்டும் என்பது ஒரு ரகசிய திட்டமாக பாரதிய ஜனதா கட்சி வச்சிட்டு இருக்குது. அப்போ அந்த தொகுதி வாங்கப்பட்ட தொகுதி வெற்றி பெற வைப்பது யார் கையில் இருக்குதுன்னாக்கா அதிமுக கையில் இல்லை. நல்லா கவனிங்க, பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி. அவர்களுடைய கூட்டணியில் குறைந்தது ஒரு 50-60 தொகுதி அப்படின்ற ஒரு திட்டத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 60 வாங்கினாங்கன்னா குறைந்தது 50 தொகுதியில் வெற்றி பெற வேண்டிய பொறுப்பு யாருன்னா அதிமுக தானே கூட்டணி, அவங்க தானே உழைச்சி வாங்கி தரணும். கிடையாது, திமுக வெற்றி பெற வைக்கும். இது உள்ள ரகசிய பேரம் போயிட்டு இருக்குது. எங்களுக்கு குறைந்தது ஒரு 25 தொகுதிகளை திமுக சமரசமாக விட்டு கொடுக்க வேண்டும். கடுமையான போட்டி நிலவரம் மாதிரி சரியான ஒரு ஆளை நீங்கள் நிறுத்தக்கூடாது.
எங்கள் பக்கத்தில் அதிக பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடாது, இப்படியான ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டிருப்பதாக சொன்னாங்க. ஆக திமுக தயவில் பாஜக அவங்க குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்று கொண்டு வந்துடணும். இந்த பக்கம் வந்துட்டு அதிமுக அதிக பெரும்பான்மை போயிடக்கூடாது, தொங்கல்லே இருக்கணும். இப்படி இருக்கும்போது அதிமுகவுக்கு ஒரு பெரிய தாம்பரத்தட்டில் லட்டுலாம் வச்சு கொடுத்த மாதிரி ஆகிடும். என்னென்னா திமுகவும் அதிக பெரும்பான்மை இருக்காது, அதிமுகவும் இருக்காது. இப்போ ஒரு நிபந்தனையோட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைக்கும். நாங்கள் திமுக பக்கம் போகவா அதிமுக பக்கம் போகவா? திமுக பக்கம் போகிறது எங்களுக்கு இரட்டை லாபம். ஒன்று, இங்கே மந்திரி சபையில் நாங்கள் வந்து கூடி பேசி முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பங்குன்னு கேட்டு நாங்கள் வாங்க முடியும். அதே நேரத்தில் மத்தியில் இன்னும் ஒரு 3 ஆண்டுகளுக்கு ஓட்டணும். அதுக்கான ஆதரவு வந்து இப்போவே congress கட்சி சொல்லுது, இந்த ஆட்சி கலைக்கப்படலாம் எப்பொழுது வேணாலும், மோடி அரசை சொல்கிறாங்க. ஏன்னா சந்திர ஒரு இருக்கக்கூடிய தெலுங்கானா முதலமைச்சர் எப்போ வந்து வித்ட்ரா பண்ணுவார்னு தெரியாது. நிதின் கட்காரி எப்போ தன்னுடைய ஆதரவை திரும்ப பெற்றுக்கொள்வார்னு தெரியாது. அந்த இடத்துல திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கை கொடுப்பாங்க. இதுதான் ஏற்கனவே இருக்கக்கூடிய திமுக பாஜக ஒப்பந்தம். அதனால தான் இவர்கள் மீது வந்த பல ரெய்டு இருக்குல்ல, நடந்ததில்லை, வழக்கு இருக்குல்ல, ஒன்றுமே இல்லை, கிணத்துல போட்ட கல்லாட்டம் இருக்குது. திமுக ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. வெளிநாடு வழக்கம் போல் பண பரிவர்த்தனை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. இந்த பின்னணியில தான் நீங்கள் பார்க்கணும் செங்கோட்டையனுடைய அரசியல். ஏற்கனவே sasikala நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அந்த அதிமுக இன்று உயிரோடு இருக்கிறது அப்படின்னா அதுக்கு sasikala தான் காரணம். அதை வந்து மறுக்கவே முடியாது. செல்வி ஜெயலலிதா அவர்களோடு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக பல சோதனைகளை சந்தித்து சிறைச்சாலைக்கு சென்று அதிலிருந்து மீண்டு வந்து அது ஊழலுக்காக தான் போனாங்கன்னாலும் கூட அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அரசியல் வருது இல்லை. இவர்களெல்லாம் ஊழல் செய்யாமல் இருக்கிறாங்க. அப்போ அந்த சோதனையை சந்தித்து கட்சியை வந்து காப்பாற்றி தாங்கிட்ட வச்சுட்டு இருக்கிற அந்த நேரத்தில் தான் அங்கேருந்து பிடுங்கி எடப்பாடி கிட்ட கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது. அவரை தான் விட்டு கொடுத்துட்டு நான் போயிட்டு வரேன், நீ பார்த்துக்கன்றாரு. அப்புறம் இவரே வச்சுக்கிட்டாரு, அது வேற விஷயம். அந்த sasikala பின்னணியில் கூட பல அரசியல் முன்னெடுக்கப்பட்டது. ஆனாலும் அதிமுக அந்த சோதனைகளை தாங்கினார் எடப்பாடி. அப்புறம் ttv தினகரன் ஒரு பக்கம், ஓ பன்னீர்செல்வத்தை ஏற்கனவே சொல்லியிருந்தும் சொல்ல தேவையில்லை. இதற்கு மேலாக செங்கோட்டையன் வந்து என்ன செய்ய முடியாதான் கேள்வி. என்ன செய்திட முடியும்? ஒன்றே ஒன்று, செங்கோட்டையன் வந்து மேற்கு மாவட்டங்களில் கொங்கு வெள்ளாளர் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதத்தை குறைக்க முடியும், அவ்வளோதான் செய்ய முடியும். அதை தான் திமுக விரும்புகிறது. இது ஒரு மறைமுகமான லாபி உள்ளுக்குள்ளே ஓடிட்டு இருக்குது, திமுக தரப்பில் ஓடிட்டு இருக்கிறதா சொல்ல வராங்க. டெல்லியிலேருந்து இங்கே அதிமுக தலைமை இருக்கிறது, எடப்பாடி இருக்கிறார், அது தெரியாமல் டெல்லியில் போயிட்டு யார்கிட்ட பேசிட்டு வந்தார் செங்கோட்டையன்? இதுதான் ஒரு கேள்வி. போயிட்டு வந்தோடனே மனம் திறந்து பேச போகிறேன்றாருன்னா என்ன? அப்படியே சொல்லியிருந்தா கூட ஒரு சும்மா போகிற போக்கில் ஒரு தலைப்பு செய்தி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஏன்னா sasikala அவர்கள், ttv தினகரன் ஒரு காலகட்டத்தில் அந்த கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தவர். ஓ பன்னீர்செல்வம் 3 முறை தற்காலிக முதலமைச்சராக இருந்துட்டு வந்தவர். 2 முறை 3 முறை இருந்துட்டு கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருந்த அவ்வளோ பெரிய பெரும் மனிதர்களே கட்சியை வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா தொண்டர்கள் முழுக்க அந்த பக்கம் இருக்குது. தொடர்ச்சியாக இவர்கள் சில வகையில் துரோகம் செய்து விட்டார்கள் என்ற பேர் தொண்டர்கள்கிட்ட இருக்குது. அன்று ஒரு பிரச்சனை பண்ணாமல் போட்டிக்கு போட்டிக்கு அங்கங்கே ஆட்களை நிறுத்தாமல் பேசாமல் விட்டுருந்தாங்கன்னா இன்றைக்கி அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பேசி இவங்க உள்ள நுழையிறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கும். இந்த துரோகம் செய்தார்கள்ன்ற ஒரு கோபம் தொண்டர்கள்கிட்ட இருக்குது. உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் பல வழக்குகளை சந்தித்து தான் இன்றைக்கி அந்த இடத்துல நிற்கிறார் எடப்பாடி. அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்குது. ஆனாலும் நீங்கள் அதுக்கு துணையாக இருந்தீங்களா, அதுக்கு எதிராக இருந்தீங்களா? அதான் அந்த 3 பேர்கிட்ட கேட்குற கேள்வி. sasikala அவர்கள்ட்டையும், தினகரன் அவர்கள்ட்டையும், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்கிட்டையும். அந்த வகையில் செங்கோட்டையன் வந்து நிற்கிறார். இருக்கும் வரை தான் அதிமுக அவர் இருக்கும் வரை தான் மரியாதை. போனார்னா ஒரு குழுவாக இருப்பார். அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்துட்டு பிரபலமான ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கும். அதுக்கு காரணம் இருக்கும். டெல்லியில் அவர் போய் பேசுவார். இதே மோடி கூட பேசி நான் சமரசம் செய்து வைக்கிறேன்னு ஒரு சீன்லாம் அந்த திரைக்கு வரும். எல்லாம் அதோட சரி முடிஞ்சிடும். தொண்டர்கள் உறுதியாக நகர தொடங்கியிருக்கிறாங்க. இந்த 26 யாருக்கு எப்படி இருந்தாலும் இந்த திமுக இருந்துடக்கூடாது அப்படின்னு தெளிவாக இருக்கிறாங்க. இதற்கு செங்கோட்டையன் உறுதுணையாக இருக்கணுமா, இல்லை இந்த தேர்தலோடு அதிமுக அதிகாரத்தை இழந்துட்டு எல்லாருமே நடுரோட்டில் நிற்கணுமா அப்படின்ற கேள்வி இருக்கிறது. அப்படியான ஒரு தவறுக்கு செங்கோட்டையன் சென்று விட மாட்டார். இது ஒரு பகுதி எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா ஒரு நீண்ட காலமாகவே செங்கோட்டையனை கொண்டுட்டு வைக்கணும் அப்படின்னு அவர் எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு மூத்தவர், அதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனால் அவரெல்லாம் இருக்கும்போது ஏன் sasikala வந்து எடப்பாடி கிட்ட ஒப்படைச்சார், ஏன் அந்த இடத்த செங்கோட்டையன் அவர்களால் பிடிக்க முடியல அப்படின்னா அங்கே தான் ஒரு அரசியல் இருக்குது. இவர்களெல்லாம் நம்பகமானவர்களாக இருந்தார்களா? நம்பி கொடுத்தவருக்கு இன்னைக்கு திருப்பி என்ன செய்கிறாரு எடப்பாடியார் அவர்கள்ன்றது தெரியுது. அதே sasikala அவர்களை உள்வாங்காமல் இருக்கிறார். இதெல்லாம் ஒரு செட்பேக் இந்த கட்சிக்கு. இப்பொழுது கூட குறைந்தபட்ச சில விதிமுறைகளோடு அவங்கெல்லாம் உள்வாங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னா இந்த கட்சியினுடைய வெற்றின்றது உறுதி செய்யப்பட்டதாக இருக்குது. இதுக்குள்ளார இந்த அதிமுகவுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஊடக பலம் ஒரு ஜீரோவில் தான் இருக்குது. என்ன சொல்ல போன எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 400க்கு மேற்பட்ட ஊடக கட்டமைப்பை வந்து திமுக அன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்குது. பிரதான காட்சி ஊடகங்கள், அதுக்கு மேலே யூடியூபர்கள் எல்லோருமே கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு செய்தினா உடனே தமிழ்நாடு முழுக்க முன்னணியில் வருது. அதுக்கு இணையாக இருப்பது எதுன்னா naam tamilar கட்சியினுடைய சமூக வலைத்தளங்கள் தான். பிரதான காட்சி ஊடகங்கள் இல்லை. முறியடிப்பதற்கு இதுதான். அதிமுக இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருக்குது, திமுகவை விட அதிக செல்வாக்காக இருந்த ஒரு கட்சி. ஆனால் ஊடக பலம்னா இல்லை. ஸ்காலர்கள் யாருன்னா வச்சுருக்காங்கன்னா இல்லை. வாடகைக்கு ஆட்களை எடுக்கிறது. தெலுங்கிலிருந்து வந்து அங்கே அந்த மொழி பேசக்கூடியவர்கள் ஏதோ ஒரு கட்சி அங்கே வெற்றி பெற வைத்து விட்டார்கள் என்பதற்காக அங்கே வந்து கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. சரி, தமிழ்நாட்டினுடைய கள நிலவரங்கள் தெரிந்தவர்கள் அவர்களோடு இருக்கிறார்களா? அதுதான் வெற்றி பெற வைக்கிறார்கள். அவருடைய உழைப்பு சாதாரணத்தில் ஏற்கனவே நிரூபிச்சிருக்காங்க, பாராட்டக்கூடியது இல்லைன்னு சொல்ல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஸ்காலர், எந்த கட்டமைப்பும் உங்ககிட்ட இருக்குது? திமுகவில் வச்சுங்கிற மாதிரி யாருன்னா பெரிய டீம் யாருன்னா வச்சுருக்காங்களா? பெரிய பெரிய கற்றறிந்தவர்கள் யாருன்னா இருக்காங்களா? பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அரசியல் அடுத்த கட்ட நிலைகளை பற்றி, தேர்தல் களத்தில் என்ன செய்யணுன்றதை பற்றியான அறிவுரைகளை வழங்கக்கூடியவர்கள் யாருன்னா இருக்காங்களா? அடுத்தது ஊடகத்தில் வந்து ஏதாவது பெரிய கட்டமைப்பு இவங்ககிட்ட இருக்குதுன்னா இல்லவே இல்லை. அது ஒரு எனக்கு தெரிஞ்சு கலைஞர் அவர்கள் எப்பொழுது அரசியலுக்கு வந்தாரோ அந்த காலகட்டத்திலிருந்து கட்டமைக்கப்பட்டது தான் திமுகவுக்கான ஆதரவு ஊடகங்கள். காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் இருந்த வரைக்கும் கலைஞர் அவர்கள் கெட்டியாக பிடிச்சு வச்சிருந்தார். ஒரு டீமை உருவாக்குவார், தன்னுடைய டீம் எல்லாம் உடனே விருது அது இதுன்னு கொடுத்து ஒரு பாராட்டுவார், ஒரு நடுநிலைவாதி அப்படின்னு ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்குவாங்க, ஊடகத்துக்குள்ளே போய் சேர்ந்துருவார். நேற்று ஒரு ஊடகத்தில் இருப்பார், அந்த ஊடகம் வந்து பாஜக சம்பந்தமானது, அந்த காட்சி ஊடகம் வந்து பாஜக சார்பாக இருந்து திமுக ஆதரவாளர்களை வெளியேற்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பழியை சுமத்தி பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதே காட்சி ஊடகத்தில் இன்னொரு திமுக ஆதரவு ஊடகவியலாளர் போய் பொறுப்பில் சேர்ந்த உடனே அதே முதலமைச்சர் வந்து போய் பேட்டி கொடுப்பார். எப்படி? அதுதான் பாஜக ஊடகமாச்சு, திமுக ஆதரவாளர்கள் வெளியேற்றிருந்தாச்சு, இன்னொரு திமுக ஆதரவாளர் வந்து உள்ள நுழைஞ்ச உடனே எப்படி முதலமைச்சர் அதுக்கு பேட்டி கொடுக்குறாரு? இதுதான் இங்கே இருக்குது. அந்த தன்னுடைய ஆதரவாளர்களை எல்லா இடத்துலையும் வைக்கிறது, உருவாக்கி அப்படியான ஒரு கட்டமைப்பை அதிமுக சுத்தமாக கை கொள்ளவே இல்லை, சுத்தமாக கிடையாது. நிறைய இளைஞர்கள் அதிமுக சார்பில் நிறைய படித்த இளைஞர்கள், படித்த பேராசிரியர்கள், படித்தவர்கள், ஒன்று மற்றபடி கற்றறிந்த அரசியல் தெளிந்தவர்கள், அனுபவசாலிகள் எல்லாருமே இருக்கிறாங்க. யாரையும் வந்து ஒரு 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 தளத்தில் ஒரு ஒரு இதுவாக உருவாக்குறது இல்லை. இப்போ திமுகவில் எடுத்துக்கிட்டோம்னா சமூக ஆர்வலர், அரசியல் ஆய்வாளர், அப்புறம் வந்து இப்படி பல வித புனை பெயர்களில் வந்து உட்காந்துருப்பாங்களா, அந்த மாதிரி அதிமுகவில் இல்லை, யாரையும் உருவாக்கலை. இது ஒரு பெரிய செட்பேக். இப்படியான ஒரு பலகீனம் மட்டும் இருக்கிறது. இதை வைத்துக்கிட்டு இந்த அதிமுக பலகீனப்படுத்தணும்னு மறைமுகமாக bjp ஒரு கணக்கு வச்சிருக்குது. தான் கூட்டணி வச்சுங்கிற கட்சி பெரும்பான்மை வந்துடக்கூடாது, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை மட்டும் நாங்கள் தக்க வச்சுக்குவோம், அதுவும் வெற்றி பெறணும், ஆனால் அதிகமாக போயிடக்கூடாது. இதுக்குள்ளாக தான் இந்த விளையாட்டு இருக்கிறது. தயவுசெய்து எல்லாரும் புரிஞ்சுக்குங்க, இதை அதிமுகவினர் புரிஞ்சுக்குங்க. அதிமுக எம்ஜிஆர் உருவாக்கின அந்த கட்சி எதற்காக உருவாக்குனது, அந்த நோக்கம் அடுத்த தலைமுறைக்கு ஒன்று போகணுமா அல்லது இதோட அறுத்து விட்டதாக நின்று போகணுமா என்பதை செங்கோட்டையங்கள் யோசிக்க வேண்டிய நேரம். இதுதான் நேற்று பிரபகண்டா பண்ணிட்டு இருந்தது. அப்புறம் தவிர்த்து என்னன்னா, மடைமாற்றும் ஒரு செயல் திட்டம் இதுக்குள்ளே இருந்ததுன்னு சொன்னேன்ல. முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு. முதல் நாள் 3000 கோடி என்றார். அதுக்கடுத்தது 7000 கோடி ஈர்த்துக்கிட்டு வருவதற்கான கையெழுத்து ஒப்பந்தம்லாம் போடப்பட்டதுன்னாங்க. பொதுவில் விவாதிச்சிருக்கணும். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிறது. அதிகமாக போனால் 4 மாதங்கள். இது இந்த 4 மாதங்களுக்குள்ளாக நீங்கள் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டு வந்திருக்கீங்க. இத்தனை ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்றீங்க. அந்த கோடி இங்கே வருமா? வரும்போது இங்கே ஆட்சி மாற்றம் நடந்திருக்குமா? நடந்திருந்தால் அதுக்கு என்ன வழிமுறை இருக்குது? இந்த முடிவு நேரத்தில் சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொன்ன மாதிரி இந்த தேர்தல் நெருக்கத்தில் எதுக்கு வெளிநாட்டு பயணம்? இதை விட மேலான ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய, தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்தில் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எதுக்கு வெளிநாட்டு பயணம், எதற்கு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வருவதாக ஒரு இது என்ன நடக்கிறது? போட்ட பணத்தை பார்க்க போயிருக்கிறார்களா அல்லது வந்து ஏற்கனவே முதலீடு வந்து மேற்பார்வை பண்ண போயிருக்கிறாரா, இல்லை இருக்கிற பணத்தை வேறு என்ன செய்யலான்றதுக்காக போயிருக்கிறாங்கன்னு பல தரப்பில் பேசப்படுறத சூசகமாக ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு எடப்பாடி அவர்கள். இந்த நேரத்தில் எதுக்கு இவர் வெளிநாடுகளுக்கு போகணும்? இப்போ போய் அந்த முதலீட்டை ஈர்த்துக்கிட்டு வர்றது என்ன? ஏற்கனவே ஈர்த்து கொண்டு வந்தது எந்த அளவுக்கு இருக்கிறது? Stalin தொடர்ச்சியாக எந்த பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார்? அங்கே போயிட்டு பெரியாரை வந்து மிகப்பெரிய அளவில் உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி அவருடைய படத்தை திறக்கிறதுக்கு என்ன அழைச்சிருக்காங்கன்னு ஒரு கதையை ஏன் விடணும்? இதெல்லாம் வந்து அவர் பேசுகிறாரு, எடப்பாடி பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை வந்து பெரிய அளவில் இங்கே பிரச்சாரமாக முன்னெடுத்திருக்கணும், ஊடகங்களை முன்னெடுத்துக்கணும். அதிமுக இது பெரிய அளவில் பேசியிருக்கணும். இதை மாற்றுவதற்காக உள்ளே இறக்கிவிடப்பட்டது தான் அந்த செங்கோட்டையன் என்ற கதை, திரைக்கதை வாசனம் மிகப்பெரிய அளவில் பிரபகண்டாவாக இன்ன வரைக்கும் இப்போவும் பேசிட்டு இருக்குது செய்தியில். ஆனால் Stalin வெளிநாட்டு பயணம், அது பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த மோசடியான அந்த விளம்பரங்கள், இது எல்லாம் அம்பலப்பட்டு இவர் எடப்பாடி பேசுறது அந்த ஊடகங்கள் பேசுகிற அளவுக்கு இங்கே இல்லை. அப்படியே மடமாத்தியாச்சு. அவர் வர பிறகு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்பில் நடக்கிற எந்த ஊழல் முறைகேடு பேசுபொருளாக இன்னும் அந்த சார் யாருன்னு இன்ன வரைக்குமே தெரியல. இதை பேசி அரசியல் செய்திருக்க வேண்டியது எடப்பாடி அவர்கள். பேசுகிறாரு, அதோட விட்டுறாரு. ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அதோட விட்டாங்க. இது எல்லாமும் வந்து ஒரு பேசுபொருளாக வந்து இருக்கணும். இதுதான் வந்து சரியாக செய்திருக்கணும். அதிமுக தளம் சரியாக செயல்படவில்லை என்றது. திமுகவுடைய ஊடக பலம் என்பது சாதாரணமானதல்ல. அதுதான் இப்போ செங்கோட்டையனை பேசுபொருளாக மாற்றி கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் தனித்து போய் நின்று அல்லது வேற ஏதாவது ஒரு கூட்டமைப்பு எல்லோரும் சேர்ந்து செய்தாங்கனாக்கா என்ன, sasikala இன்னும் மற்றவர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து இருந்து ஒரு கூட்டணியை வச்சு vijay கூட சேர்ந்தாங்கன்னா அதை விட அசிங்கம் வேறு எதுவுமே இல்லை. ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே, 30 ஆண்டுகளுக்கு மேலே கிட்டத்தட்ட வந்து அதிமுகவினுடைய ஒரு விஸ்வரூபமாக வந்த sasikala, 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் தற்காலிக முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிற்பாடு வந்துட்டு பெரிய ஆளுமையாக இருந்த தினகரன், இவங்கெல்லாம் ஒன்றா செங்கோட்டையன் எம்ஜிஆர் இருக்கும்போது அரசியலில் வந்ததாக சொல்லக்கூடிய இவர்களெல்லாம் சேர்ந்து vijay கூட சேர்ந்து ஒரு கூட்டணி போட்டாங்கன்னா அதை விட அசிங்கம் வேறு எதுவுமே இல்லை. அது என்னன்னா இன்னொரு மக்கள் நல கூட்டணியாகத்தான் முடியும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல். முழு வெற்றி என்பது கிடைக்காது. அப்படியே அவர் வந்து செய்கிறதா இருந்தாலும் கூட அதிமுக தொண்டர்கள் அந்த பக்கம் பெரும்பான்மை நகர மாட்டார்கள். இதுதான் உண்மை. ஆனால் காட்சி ஊடகங்கள் பிரமாதமாக பெரிய அளவில் கொண்டுட்டு போகும், அதுதான் நடக்கும். இதை புரிந்து கொண்டவர்கள் இந்த அதிமுக புரிந்துக்குச்சுன்னா அது பக்கத்துக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கும். தொடர்ந்து அரசியல் மடமாற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊடக கட்டமைப்பை உடைப்பது அதிமுகவுடைய முக்கிய வேலை. செங்கோட்டையன் என்பது தற்காலிக ஒரு பரபரப்பாக இருக்கும் தான் இருக்கு, அதோடு தான் இருக்குன்றது ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. நடந்த முக்கியமான விடயங்களை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு பரபரப்புக்குள்ளாக வச்சுட்டு இருக்கிறதுக்கு தான் செங்கோட்டையன் பயன்படுவார். இந்த தேர்தல் வரைக்கும் அவரை வச்சுக்கிட்டு ஓட்டுவாங்க. அதுதான் இதுக்குள்ளே நடக்கும். அதை தாண்டி பெரிய புரட்சியெல்லாம் வெடிச்சிடாது அப்படின்றதான் நம்ம ராவணாவுடைய கணிப்பாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.